ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 5-10-2025 இன்று நமது அன்பரான கே சுப்பிரமணி எஸ் மாலினி தம்பதியினர் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். K Subramani S Malini SM Nithijan SM Diyasri குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிகிருதி பிராத்தம் சர்வஷ்டவார பூர்வ சகலோக மனகார்பஸ்தியத்தை யாவாரஸ்தானே பகதலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுரூர் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம். அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம். அனலாடும் அண்ணாமலை ஈசனே அருளான உண்ணாமுலை நேசனே. அனலாடும் அண்ணாமலை ஈசனே அருளான உண்ணாமுலை நேசனே. தென்னாடுடை ஈசனே எங்கள் திருநீற்று தவவேஷனே.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம் அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம்.